ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பாய் கடையிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அஞ்சலி சாப்பாட்டு சமையலுக்கு. அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு வேனில் எடுத்துகிட்டு வராங்க. அங்கே அபி வந்து கையோட, என்ன இது இந்த டென்ஷன் பார்ட்டி வீட்டுக்கு பக்கத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஐயோ இதுதான் அவரோட வீடே அப்படிங்கிறாங்க அபி. கடைசியில் போயும் போயும் அவர் வீட்டில் அவர் மூஞ்சிலே முழிக்கிற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு அபி புலம்புறாங்க. அனு சொல்கிறாங்க, நீ வேணா இங்கே இரு அபி, நாங்கள் போய் கொடுத்துட்டு வர்றோம் சாப்பாடை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேலைக்குன்னு வந்துட்டோம், நானும் வர்றேன், இதில் என்ன இருக்குது, என்னை யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் இறங்கிட்டு வேக வேகமாக சாப்பாடுகளை எடுத்துகிட்டு ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அங்கே எல்லாரையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பாட்டி கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க அப்படி சொல்லி வரவேற்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்குற ஆகாஷ் அம்மா செம்ம காண்டாகிறாங்க, என்ன இது இவளுக்கு போய் இந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே அப்படின்னுட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சிடறாங்க. அழகாக சூப்பராக சமையல் செஞ்சு வந்துடுறாங்க, பரிமாறுறாங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்றாங்க. இங்கே என்ன அணுவும் அபியும் வர்றது தெரியாமல் முரளி ரொம்ப சந்தோஷமாக கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு வர்றாங்க. விதவிதமாக அஞ்சலி கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஆகாஷ் அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த அபி சமைச்ச சமையலில் எதுவுமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு மிளகா பொடியும் உப்பையும் சேர்த்து போட்டு விட்டுறாங்க தனித்தனியாக எல்லாத்துலேயுமே. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி அதுக்கு மாற்றி ஏற்பாடு பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே சரி செஞ்சிடறாங்க. சாப்பாடு சூப்பராக ஆயிடுது. ஆனால் ராகவை குறை சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. ஆகாஷ் அம்மா கூட்டிகிட்டு வராங்க ராகவை. இங்கே பாருப்பா, இவ சாப்பாடெல்லாம் சரியாக சமைக்காமல் கெடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் கோவத்தோட வர்றாரு அபியை திட்டுறதுக்கு. ஆனால் பார்த்தா பந்தியில் எல்லாரும் சூப்பராக இருக்குது, சாப்பாடு செம்ம அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. என்ன சித்தி சாப்பாடெலாம் நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ நல்லா இருக்குன்னு பாராட்டிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறாரு ராகவ். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதை நல்லாவே இல்லையே, நம்ம தான் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டோமே, இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மூக்கு உடஞ்ச மாதிரி போய் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, ராகவ் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்கிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பலூன் விட்டுட்டு இருக்கு. அதை போய் அந்த குழந்தையோட அந்த அபியும் சேர்ந்து குழந்தையா மாறிடுறாங்க. பலூன் விட்டுக்கிட்டு இருக்காங்க, பபுள்ஸ் விடுறாங்க. அங்கே ராகவ் அந்த அபியை பார்த்துடுறாங்க. என்ன குழந்தையோட இவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்காளே அப்படின்னு பார்த்து ரசிக்கிறாங்க. அதை பார்த்து அபி, ஐயோ இவர் என்ன நம்மளை பார்க்குறாரே அப்படின்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. கேக் கட் பண்ணுறதுக்காக முரளி வர்றாங்க. அப்படியே அபியை பார்க்குறாங்க. அப்படியே அவர் அதிர்ச்சி அடைஞ்சிறாரு. ஐயோ இவங்க என்ன இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னுட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அபியானும் இங்கே உள்ளார வர்றாங்க. வந்த கையோட முரளியை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் நான் வந்து அப்படின்னு தடுமாறுறாரு. உடனே அஞ்சலி வந்துட்டு, இவர் தான் என் வீட்டுக்காரரு அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, இவர் முரளி உங்கள் உங்கள் வீட்டுக்காரரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் முரளி கிருஷ்ணா ஏன் புருஷன் தான் அப்படின்னு. சீ நீலாம் ஒரு நல்ல மனுஷனா, இப்படி வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி எங்ககிட்டலாம் நடிச்சியே, நீ எப்படி நல்லாவா இருப்ப, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி அஞ்சலிகிட்ட பார்த்து சொல்கிறாங்க. இவர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி எங்ககிட்ட வந்து பொய்யா நடிச்சார் மேடம் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி உழுப்புறாங்க. டக்குன்னு ஐயோ அப்படின்னு முரளி சுதாரிக்கிறாரு. நினச்சி பார்க்கவே இது பயமாக இருக்கே, இப்போ மட்டும் நம்மளை பார்த்தானா இப்படிதான் அனு அபி நம்மளை பிடிச்சி சட்டையை பிடிச்சி உழுப்பி கேட்பாங்களா அப்படின்ட்டு அங்கேருந்து நான் கேக் கட் பண்ணலை, எனக்கு வயிறு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிடுறாங்க முரளி.
அபியும் உடம்பு சரியில்லை புருஷனுக்கு அப்படின்னோடனே பேசாமல் இருந்துடுறாங்க. ஐயோ சீக்கிரம் வாங்களே கட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்னால் இப்போ வர முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அபிகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் பார்க்கவே முடியலையே அப்படின்னு அஞ்சலியை பார்த்து கேட்குறாங்க. அனு அபியும் இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லை அதான் ரூம்குள்ளே படுத்திருக்காங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.